இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதத்தில் நிகழ உள்ளது. 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழும் என்று ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது. 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணம் நிகழ்ந்துள்ளது. கடைசியாக செப்டம்பர் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்து இரத்த கலரில் நிலவு தென்பட்டது. சந்திர கிரகணம் நிகழ்ந்த 15 நாட்களிலேயே சூரிய கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது 2025ஆம் ஆண்டின் அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணமும் பார்த்தீங்கன்னா சாதாரண நாள்ல வரல. அதிசக்தி வாய்ந்த மகாலய அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசை நிகழும்னு சொல்லியிருந்தோம். இதோட மறுநாள் நவராத்திரி பண்டிகையும் தொடங்குது. கிரகண காலம் பார்த்தோம்னா செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3 மணி 21 நிமிடங்கள் வரை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பகுதி சூரிய கிரகணம். அதுவும் இது இந்தியால தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது. ஏன்னா நம்ம நாட்டுல இரவு நேரத்துல நடக்கிறதுனால நம்மளால இதை பார்க்க முடியாது. இந்த கிரகணம் இந்தியால தெரியாவிட்டாலும் ஆனா இதோட தாக்கம் 12 ராசிகளிலுமே ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. சந்திர கிரகணம் சந்திரனின் அம்சம் அம்பாளுக்குரியது. சூரிய கிரகணம் சூரியனின் அம்சம் சிவபெருமானுக்குரியது. இந்த சக்தி வாய்ந்த மகாலய அமாவாசையோடு சூரிய கிரகணம் நிகழும் போது நம்மளுடைய ராசிகள்ல யாருக்கெல்லாம் அது அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரிய கிரகணத்தின் விளைவாக ஒரு சில ராசிகளின் வாழ்க்கையே மாறப்போகிறது. அவர்கள் இதுவரை அனுபவித்து வந்த துக்கங்கள், வலிகள், துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றன. அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார்கள். ராஜயோகம் பெறப்போகும் ராசிகளின் பட்டியலில் முதலாவதாக வருவது மேச ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அருளால் நல்ல காலம் வரப்போகிறது. உங்களின் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் சமூகத்தில் பாராட்டப்படுவீர்கள். சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் வெற்றிக்கான புதிய வாய்ப்புகளை பெறப்போகிறீர்கள். அந்த வாய்ப்புகளை பெறுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்களின் எந்த வேலையும் நிலுவையில் இருந்ததோ அது எல்லாம் சரியான நேரத்தில் முடிக்க தொடங்கும். இந்த காலத்தில் நீங்கள் எந்த வேலையை தொடங்க விரும்பினாலும் அந்த வேலையை செய்யலாம். குறிப்பாக அது வெற்றியில் முடியும். உங்களின் வருமானம் அதிகரிக்க தொடங்கும். நீங்கள் சம்பாதிக்க உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் வணிகம் வளரும். சமூக துறையிலும் வெற்றி பெறுவீர்கள். திடீர் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஏதேனும் ஒரு திட்டத்தை செய்தால் இந்த திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த காலகட்டம் நேரம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக இந்த பட்டியலில் இரண்டாவது இடம் பெற்றுள்ளது ரிஷப ராசிக்காரர்கள். நீங்கள் இதுவரை செய்து வந்த கடின உழைப்பின் பலனை இப்போது பெறுவீர்கள். உங்கள் வாழ்வில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். நிதி நிலைமை முன்பை விட ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினர் மற்றும் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்களுக்கு நிலுவையில் உள்ள வேலைகள் இப்போது நிறைவடையும். இதனால் பல வகையில் உங்களுக்கு நன்மைகளும் பணமும் வந்து சேரும். உங்களுடைய வேலைகள் எல்லாமே தடங்களின்றி முடிக்கப்படும். பல ஆண்டுகளாக உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அல்லது உங்களை விட்டு நீங்கிவிடும். அதே நேரத்தில் பல ஆண்டுகளாக உங்களுக்கு எந்த வேலையும் நிலுவையில் இருந்தாலும் அந்த வேலையும் இப்போதே வெற்றிகரமாக முடிக்கப்படும். உங்களின் வாழ்க்கையில் படிப்படியாக நீங்கள் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி கொடியை நாட்டுவீர்கள் என்றே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் அவமானப்பட்டவர்களின் முன் வாழ்ந்து காட்டுவதற்கான நல்ல காலம் இது. உங்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாத அதி அற்புதமான நாட்களை கொண்டு வரப்போகிறது. இந்த பட்டியலில் அடுத்ததாக பார்க்க போகின்ற ராசி கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நன்மை மட்டுமல்ல, உங்களின் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். இது தவிர வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்று கனவு காண்பவர்களின் கனவு நிறைவேறும் காலம் இது. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. அதே போல பல வழிகளிலும் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை குழந்தை இல்லை என்று வேண்டுவோருக்கு குழந்தை வரம் கிடைக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் உள்ளோரின் ஆதரவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உருவாகும். காதல் உறவுகள் பலப்படும். அதே நேரத்தில் திட்டம் வகுத்து செய்யும் அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். புதிய வாகனம் வாங்க திட்டமிடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புது வாகனங்களை வாங்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களின் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் காலம் இது. உங்களின் வாழ்க்கையில் பல வகையிலும் நன்மைகளையும் செல்வங்களையும் வெற்றியையும் பெறப்போகிறீர்கள். இவையெல்லாம் உங்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை கொண்டு வரப்போகிறது. ராஜயோகம் பெறும் ராசியின் பட்டியலில் அடுத்ததாக வருவது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் மிகவும் நல்ல நேரம் இருக்கும்னே சொல்லலாம். நீங்கள் அமைதியை பெறுவது மட்டுமல்லாமல் சமூகத்தால் நிறைய பாராட்டப்படுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போவதால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இதன் மூலம் உங்களுக்கு நிறைய பணவரவு கிடைக்கும். ஒரு புறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும், மறுபுறம் வணிகத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் முயற்சி செய்த அனைத்து பக்கங்களிலிருந்தும் நன்மைகளை பெறப்போகிறீர்கள். வேலை செய்பவர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு முழுமையாக தகுதி அடைவார்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைப்பதோடு பணம் கிடைக்க பல வாய்ப்புகளும் கிடைக்கும். இதன் காரணமாக உங்களின் வாழ்க்கை மாறும். அதே போல உங்களின் நிதி நிலைமை நல்ல வலுவாக இருக்கும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதோடு அவர்களின் மூலம் நல்ல மகிழ்ச்சியையும் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களின் வாழ்க்கையில் ஒரு மகத்தான மகிழ்ச்சியை பெறுவீர்கள். அது உங்கள் வாழ்க்கையே மாற்றிவிடும். உங்களின் முயற்சியினால் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
ராஜயோகம் பெறும் ராசிக்காரர்களின் பட்டியலில் அடுத்த ராசி தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் அபரிமிதமான ராஜயோகத்தை அளிக்கும். இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வெள்ளம் போல் பொங்கி வரப்போகிறது. இவர்கள் இதுவரை எதிர்கொண்ட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு மீண்டும் இல்லாத காலம் வரப்போகிறது. இவர்கள் எதிர்பார்த்த வழிகளிலிருந்து பணத்தை பெறுவார்கள். பரம்பரை சொத்துக்கள் அல்லது பணம் எந்த நேரத்தில் கைக்கும் வந்து சேரும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமாகவோ அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாகவோ அபரிமிதமான பண லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அவர்களின் வியாபாரம் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் விரிவடைய வாய்ப்புள்ளது. புதிய ஒப்பந்தங்களை செய்து லாப பாதையில் செல்வார்கள். ஊழியர்களுக்கு அவர்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுவதுடன் உயர் பதவிகளும் கிடைக்கும். அவர்களின் பணிக்கு சர்வதேச அளவிலும் அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மாணவர்களுக்கும் இது மிகவும் நல்ல நேரம். அவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்பினால் அவர்களின் முயற்சிகள் பலனளிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல வம்சத்தை உருவாக்குவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வீட்டில் சுப காரியங்கள், கொண்டாட்டங்கள் நடைபெறும். ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் மிகவும் உயர்வடைவீர்கள். ஆகவே வரப்போகிற சாதகமான காலத்தை உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். ராஜயோகம் பெறும் ராசிக்காரர்களின் பட்டியலில் அடுத்ததாக பார்க்க போகும் ராசி மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் மகத்தான அருள் உங்களின் மீது நிலைத்திருக்கும். இதன் காரணமாக அவர்களுக்கு பண பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அவர்களுக்கு வியாபாரத்திலும் பண வரவிலும் நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று வேலை அல்லது படிக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். உங்களின் திறமைக்கு ஏற்ற பலனை இந்த காலத்தில் நீங்கள் காண்பீர்கள். உங்களின் முயற்சி எல்லா விதங்களிலும் வெற்றி பெற்று அது பண லாபத்தை பெற வாய்ப்பு கிடைக்கும். இதனால் இந்த காலகட்டத்தில் உங்களின் வருமானம் அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் தொழிலில் அதிக லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உங்களின் எல்லா வேலைகளிலும் தங்களின் முயற்சியினால் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அதே போல உங்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துக்கங்களும் வலிகளும் நீங்க போகிறது. நீங்கள் இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். இந்த பட்டியலில் நாம் அடுத்ததாக பார்க்க போகும் ராசி கும்ப ராசிக்காரர்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அருளால் உங்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் களஞ்சியம் வரப்போகிறது. இந்த காலம் உங்களின் வாழ்க்கையே மாற்றக்கூடியது. நீங்கள் என்ன கடின உழைப்பை செய்திருந்தாலும் அந்த கடின உழைப்பின் பலனை இப்போது நீங்கள் பெறப்போகிறீர்கள். இதுவரை நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய இடத்திலிருந்து நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதே போல கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு ஆசிகளும் கிடைக்கப் போகிறது. நேரம் உங்களுக்கு ஏற்றது. அதனை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் காலத்தில் உங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். உங்களின் உழைப்பு 2 மடங்காக இருந்தால் வருமானம் 4 மடங்காக இருக்கும். குடும்பத்தில் அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இதனுடன் புதிய வாகனம் அல்லது வீடு வாங்க திட்டமிடுபவர்களுக்கு இந்த திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும்.
சூரிய கிரகணத்திற்கு பிறகு இந்த அனைத்து ராசிக்காரர்களின் தலைவிதியும் மாறும். மேலும் அவர்கள் சிவபெருமானின் எல்லையற்ற ஆசிகளை பெறுவார்கள். இந்த சூரிய கிரகணம் எங்கே தெரியும் அப்படின்னு பார்த்தா, இது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம். இது முக்கியமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென் பசிபிக் பெருங்கடல் மற்றும் அண்டார்டிகாவில் தெரியும். இந்தியா மற்றும் ஆசியா நாடுகளில் அந்த நேரத்தில் சூரியன் ஏற்கனவே மறைந்திருக்கும். அது இரவு நேரம். எனவே இந்த கிரகணம் இங்கு தெரியாது. அதனால சூதக காலமும் பொருந்தாது. இந்த கிரகணம் இந்தியால தெரியாது அப்படின்னாலும் சூரிய கிரகணம் நிச்சயமாக இந்த ராசிக்காரர்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.